வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசானது விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு சிறு குறு விவசாயிகளுக்கு ஐம்பது சதவீத மானியத்தில் புதிய பம்ப் செட் வாங்குவதற்கு பதினைந்தாயிரம் ரூபாயோ அல்லது ஐம்பது சதவீதம் மானியமும் வழங்குறாங்க. இதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை, ஆன்லைனில் எப்படி விண்ணப்பிப்பது, உண்டான ஆவணங்களை எங்கு சமர்ப்பிப்பது அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து வேளாண் நிதிநிலை அறிக்கையில் ஐந்து ஏக்கர் வரை நிலம் வைத்திருக்கும் விவசாயிகளுக்கு புதிய மின் மோட்டார் பம்ப் செட் வாங்குவதற்காகவும் திறன் குறைந்த பழைய மின் மோட்டார் பம்பு செட்டுகளை மாற்றி புதிய மின் மோட்டார் பம்பு செட்டுகள் பொருத்தவும் ஒரு மின் மோட்டார் பம்பு செட்டுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் வீதம் ஐயாயிரம் விவசாயிகளுக்கு மானியம் வழங்குவதற்காக ஐந்து கோடி ஒதுக்கீடு செய்யப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் வேளாண்மை பொறியியல் துறை மானியத்தில் மின் மோட்டார் பம்பு செட்டுகள் வழங்குவது குறித்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஐம்பது சதவீத மானியம் அல்லது அதிகபட்சமாக ரூபாய் பதினைந்தாயிரம் ரூபாய் வரை மானியம் வழங்குவதாக அமைச்சிருக்கிறாங்க. அதே போல் இதற்கு நுண்ணுயிர் பாசன அமைப்பு tamilnadu தோட்டக்கலை வளர்ச்சி முகமை மூலம் ஏற்கனவே அமைத்தவர்கள் அல்லது அமைத்து கொள்ள விருப்பம் உள்ளவர்களும் இந்த திட்டத்தின் மூலம் பயன் பெறலாம் என்று இந்த வேளாண் பொறியியல் துறை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இது வாங்குவதற்கு இங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு கூகுள் ஷீட் இருக்கு. ஃபர்ஸ்ட் நீங்க இந்த கூகுள் ஷீட்டை ஃபில் பண்ணிக்கங்க. அதாவது மானியத்தில் மின் மோட்டார் பம்ப் செட்டுகள் வழங்குவது குறித்து தான் இந்த லிங்க்கு. இதை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், இங்கிருந்து நீங்க காப்பி பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் விவசாயியின் பெயர், உங்களுடைய பட்டா சிட்டாவில் யார் பெயர் இருக்கோ அவர்களுடைய பெயர், பாலினம், நீங்க எந்த வகை, ஆண் பெண் அல்லது அதர்ஸ், இதை சூஸ் பண்ணிக்கங்க. விவசாயியின் வகை சிறு குறு விவசாயி அல்லது இதர விவசாயி. இந்த மானியம் பார்த்தீங்க அப்படின்னா சிறு குறு விவசாயிகளுக்கு தான் முன்னுரிமை வழங்கப்படுகிறது. ஸோ ஆன்லைன் மூலமாகவே நீங்கள் சிறு குறு விவசாயி விண்ணப்பித்திருக்கலாம். நீங்களிடம் ஏற்கனவே விண்ணப்பித்து உங்களிடம் சிறு குறு விவசாயி இருந்ததுன்னா அதோட வேலிடிட்டி ஒன் இயர் தான். ஸோ விண்ணப்பித்ததிலிருந்து ஒன் இயர்க்குள்ள இருந்தது அப்படின்னா அது செல்லுபடியாகும். அல்லது ஏற்கனவே விண்ணப்பித்து அது காலாவதி ஆகி இருந்தது அப்படின்னா புதிதாக விண்ணப்பிக்க வேண்டும். அருகிலுள்ள இ சேவை மையம் மூலம் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். அல்லது உங்களுடைய தொலைபேசி மூலமாகவே நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பித்துக்கலாம். இதற்கு அறுபது ரூபாய் கட்டணமாக செலுத்தப்பட வேண்டும். அது எப்படி விண்ணப்பிப்பது அப்படிங்கிற லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்தல, அந்த வீடியோ பார்த்தும் கூட நீங்க விண்ணப்பித்துக் கொள்ளலாம்.
வகுப்பு ஆதிதிராவிடரா, பழங்குடியினரா அல்லது இதர வகுப்பினரா அதை சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த வட்டம், கிராமம், உங்களுடைய தொலைபேசி எண், இந்த ஃபார்மை நீங்கள் ஆன்லைனில் சப்மிட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அருகில் உள்ள வேளாண் பொறியியல் துறை அலுவலகத்துக்கு சென்று அங்கே ஒரு ஃபார்ம் தருவாங்க. அந்த ஃபார்ம் மூலமாகவும் நீங்கள் விண்ணப்பித்துக்கலாம். இதுக்கு தேவையான ஆவணங்கள் ஆவணங்கள் எங்கெங்கிருந்து பெறுவது? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பட்டா சிட்டா நீங்கள் ஆன்லைன் மூலம் டவுன்லோடு பண்ணிக்கலாம். அதுக்கு உண்டான லிங்கை நான் கொடுத்துறேன். இன்னத்த காலகட்டங்களில் ஆன்லைனில் டவுன்லோடு பண்ணக்கூடிய பட்டா சிட்டாவுடன் உங்களுடைய FMB ஸ்கெட்சும் வந்து விடுகிறது. அதுக்கப்புறம் அடங்கல், நீங்கள் எந்த வருவாய் கிராமத்தை சேர்ந்தவரோ அங்கே இருக்கிறவரோட வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் என்று சொல்லக்கூடிய விஓ கிட்ட நீங்கள் இந்த அடங்கலை பெற்றுக்குங்க. FMB ஸ்கெட்சில் உங்களுடைய ஆழ்துணை கிணறோ அல்லது கிணறோ எந்த இடத்தில் நீங்கள் மின் மோட்டரை மாற்றி அமைக்க போகிறீர்களோ அல்லது புதிதாக விண்ணப்பிக்கிறீர்களோ அமைப்பதற்கு அதை வந்து மார்க் பண்ணி கொள்ளுங்கள் விஓ கிட்ட. கண்டிப்பாக விஓவோட சிக்னேச்சர் ஸ்டாம்ப் தேவை. Toposcopic ஸ்கெட்ச் கண்டிப்பாக தேவை. அது உங்களுடைய விஓ கிட்ட ஆஃபீஸ்லேயே இருக்கும், அங்கிருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நில உரிமை ஆவணம் ஓனர்ஷிப் சர்டிஃபிகேட்டும் நீங்கள் உங்களுடைய விஓ கிட்ட பெற்றுக்கொள்ள வேண்டும். இது இல்லாமல் வேளாண் பொறியியல் துறை அலுவலர் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, அத்தரைஸ்டு ஏஜென்சி அவங்க கிட்ட இருந்து மட்டும்தான் உங்களுடைய மின் மோட்டார் வாங்க வேண்டும். ஸோ அத்தரைஸ்டு ஏஜென்சி கிட்ட சொல்லியிருப்பாங்க. அந்த ஏஜென்சியில் உங்களுக்கு ஏது தோதுவாக உள்ளதோ அந்த ஏஜென்சி மூலம் ஒரு கொட்டேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். அதே போல் உங்களுடைய வங்கி கணக்குக்கு வரக்கூடிய அந்த மானிய தொகைக்காக ஒரு வங்கி நகல், யாருடைய பெயரில் நிலம் உள்ளதோ அவருடைய வங்கி புத்தகத்தின் நகலை இணைக்க வேண்டும். அந்த நில உரிமையாளரோட ஆதார், பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் லேட்டஸ்ட், அதுக்கப்புறம் அப்ளிகேஷன், இவை அனைத்தையும் நீங்கள் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா அந்த வேளாண் பொறியியல் துறை அலுவலகர் உங்களுக்கு ஒர்க் ஆர்டர் போடுவதற்கு முன் உங்களுடைய நிலத்தை இன்ஸ்பெக்ஷன் செய்வார். அந்த கிணற்றில் ஏற்கனவே மோட்டார் உள்ளதா அல்லது இல்லையா என்று. அதே போல் அந்த விண்ணப்பத்துடன் போட்டோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிபிஎஸ் எனேபிள்டு கேமரா மூலம் தான் போட்டோ எடுப்பார்கள். இவையெல்லாம் இணைத்து உங்களுடைய அப்ளிகேஷனை சப்மிட் பண்ண வேண்டும். ஒருவேளை உங்களுடைய நிலத்தில் உள்ள கிணறு கூட்டாக உள்ளது எனில் உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி அவர்களிடம் ஒரு விண்ணப்பம் பெற வேண்டும். அதாவது நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் என்ஓசி வாங்க வேண்டும். அதே போல் அந்த நிலம் உள்ள கிணற்றின் மின் மோட்டார் கனெக்ஷனுடைய கார்டு, அந்த எஸ்சி நம்பர் இருக்கும் அல்லவா, அந்த கார்டு நீங்கள் ஆன்லைன்லையோ அல்லது அருகில் உள்ள இபி ஆஃபீஸ்லையோ சென்று ஒரு கார்டு வாங்க வேண்டும். அதனுடைய நகலையும் இணைத்து வேளாண் பொறியியல் துறை அலுவலரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். இவ்வளவுதான் நண்பா. இது வந்து உங்களுக்கு ஒர்க் ஆர்டர் அப்ரூவ் ஆகிடும். ஒர்க் ஆர்டர் அப்ரூவ் ஆன அன்னைக்கே, ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு பத்தாம் தேதி அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு ஒர்க் ஆர்டர் நீங்கள் டாக்குமெண்ட் கொடுத்து ஒர்க் ஆர்டர் போட்டாங்க அப்படின்னா இன்னைக்கே நீங்கள் மோட்டார் எடுக்கக்கூடாது. அடுத்த நாள் பதினொன்றாம் தேதி நீங்கள் ஒர்க் ஆர்டர் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மோட்டார் எடுத்து அன்னைக்கே இன்ஸ்டால் பண்ணி அதுக்கப்புறம் அந்த இன்ஸ்டால் செய்ததை அவர்கள் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க. அதை ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க ஜிபிஎஸ் எனேபிள்டு கேமரா மூலம். அதுக்கப்புறம் பதினஞ்சிலிருந்து ஒரு மாதத்துக்குள் உங்களுடைய வங்கி கணக்குக்கு அந்த மானிய தொகை நேரடியாக வந்துவிடும் என்று வேளாண் பொறியியல் துறை அலுவலர் மூலம் பெறப்பட்ட இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு நான் இப்போ ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி என்னுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.